Hello friends, welcome back to our channel. Gas stove மேலே பேஸ்ட்டை போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு என்னன்றதை வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் சொல்கிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். முதல் டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். நாம் சாதம் வடிக்கிறதுக்காக அரிசியை கழுவி வச்சோம்னா என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வடித்தாலும் ஒரு சில சமயத்தில் அரிசியோட தரத்தினால அந்த அரிசி வந்து குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி இனிமேல் எப்படிப்பட்ட அரிசியாக இருந்தாலும் அந்த அரிசியை நம்ம வடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும்னு சொல்லிட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்கின பிறகு திறந்து பாருங்கள். சாதம் நம்ம சாதாரணமாக அடுப்பில் வச்சு வடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு இருக்குது. சில சமயம் நம்ம சாதத்தை குக்கரில் வைக்கும்போது ஒன்று வெற வெறன்னு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் நல்லாவே இருந்துச்சு. சாஃப்டாக எண்ணெய் கலந்ததுனால நம்மளுக்கு சாதம் வந்து சீக்கிரமே நல்லா வெந்திருக்கு. கூடவே அந்த குழகுழப்பு தன்மையும் இல்லாமல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில சமயம் நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக மீன் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வர மீனில் ஒரு சிலது குழம்புல போட்டாலும் அந்த மீனோட ஸ்மெல்லே வராது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் இது என்ன மீன் குழம்பா, அந்த டேஸ்ட்டே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நம்ம இந்த மீனில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு பக்கமும் கோடு போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மீனில் மட்டுமாவது போட்டுட்டு அதை குழம்புல போட்டு பாருங்கள். குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் மீனோட வாசனையும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. சில சமயத்தில் நம்ம விசாரித்து வாங்குவோம், இந்த மீன் நல்லா இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி விசாரித்து வாங்கினாலும் அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் அதில் டேஸ்ட்டு இருக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மீனை நல்லா கழுவிட்டு கொண்டு அதில் இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா மீனை குழம்புல போட்டு பாருங்கள். நீங்கள் வச்ச மீன் குழம்போட வாசனை வீட்டையே கமகமன்னு மணக்க வைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்கு காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்த பிறகு அதை முதல்ல எடுத்து வைக்கக்கூடியது இந்த உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை தனியாக எடுத்து ஒரு கூடையில் போட்டு வைங்க. அப்படி வைக்கிற உருளைக்கிழங்கு சில சமயத்தில் முளைச்சி வரும். அதுக்கு நம்ம அந்த உருளைக்கிழங்குல நியூஸ் பேப்பர் இல்லைனா வேறு ஏதாவது சாதாரண பேப்பர் இருந்தால் அதை நல்லா சுருட்டிட்டு அதில் போட்டு விடுங்க. இந்த மாதிரி போடுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சீக்கிரத்தில் மிளகா விட்டு வராது. அதே சமயம் அதில் ஏதாவது ஒரு அழுகல் இருந்தாலும் அந்த அழுகல் இன்னொன்றுத்தோட போய் தொத்திக்கிட்டு அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து அழுக வச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸு. இந்த மாதிரி நம்ம பேப்பரை நசுக்கிட்டு போடும்போது உருளைக்கிழங்கு முளைச்சும் வராது, அதே சமயம் அழுகவும் செய்யாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வெண்டைக்காயெலாம் வாங்கிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நேரம் அதை தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த வெய்யக்காலம் அப்படின்றதுனால வெண்டைக்காய் கொஞ்ச நேரம் நம்ம வெளியில் வச்சிட்டோம்னாலே நல்லா வதங்கி போயிடும். அந்த மாதிரி இருக்கிற வெண்டைக்காவை நம்ம இது மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காவை நம்ம தண்ணியில் கழுவும் போது அது நிறம் மாறி இருக்குதா என்ன அப்படின்றதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சில வெண்டைக்காங்கெல்லாம் நிறம் அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்றதை காமிக்கிறதுக்காக அதில் நிறங்கள் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஒரு நல்ல துணியில் தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் கூட நம்ம வெளியில் வச்சிட்டோம்னா அதுவும் வதங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. அதனால் நம்ம இந்த கேரட்டையும் நல்லா கழுவிட்டு வெளியிலே வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக வினிகர் ஊற்றி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து வேறு ஒரு நல்ல தண்ணியில் போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி எடுத்து நல்லா காய வச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி இருக்கிற கேரட்டுகளை மேல் பகுதியையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணிவிட்டு தோலையும் சீவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா நீண்ட நாளைக்கு கேரட் வந்து வதங்கி போகாது. வெளியில் வைக்கிறதா இருந்தால் தண்ணி மட்டும் அடிக்கடி மாற்றி வைங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் தோல் சீவிட்டு வைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காவையும் நம்ம மேல் பகுதியையும் அடிப்பகுதியையும் கட் பண்ணிட்டு வைக்கும்போது ஸ்டோர் பண்ணும்போது அந்த வெண்டைக்காய் வந்து முத்தாமல் இருக்கும். நீங்கள் என்ன தான் நீங்கள் அப்படியே எடுத்து கழுவிட்டு கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் ஒரு 4 நாளுக்குள்ளவே அந்த வெண்டைக்காய் வந்து சீக்கிரமாக முத்தி போயிடும். அந்த மாதிரி முத்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் நம்ம கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான போது எடுத்து குக் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். நம்ம வீட்டில் பூரி, சப்பாத்தி, நான்வெஜ்ஜு இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சனில் அடுப்பு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற அடுப்பு மேலே கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட்டை போட்டு பாருங்கள், ஆச்சரியப்பட்டு போவீங்க. எப்படி இருக்குது பாருங்கள் என்னுடைய அடுப்பு. இந்த அடுப்பை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு தான். எந்த வகையான பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரத்தில் இந்த பேஸ்ட் வந்து கரையாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு ஜூஸ் பாட்டிலில் தான் ஊற்றி அந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதில் ஊற்றி கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஸ்ப்ரே மாதிரி gasstove மேலே எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இதை ஒரு டூத் ப்ரஷ் வச்சு தான் நல்லா தேய்ச்சி கொடுக்குறேன். ஏதாவது இடுக்கில் இருக்கிற பிசுக்கு ஏதாவது இருந்தாலும் அதுவும் வந்துடும். அதனால தான் நான் ப்ரெஷ்ஷால் தேய்ச்சி கொடுக்குறேன். அடுப்புலாம் தேய்க்கிறதுக்காக வச்சுருக்கிற தனி ப்ரெஷ் இது. இந்த மாதிரி வச்சு நம்ம தேய்க்கும் போது சின்ன சின்ன இடுக்கில் இருக்கிற அழுக்கும் விட்டு போயிடும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு நல்ல காட்டன் கிளாத்து ஏதாவது வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ மேடையையும் நீங்கள் அந்த காட்டன் கிளாத்தை வச்சு இந்த ஸ்ப்ரே வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்ல துணியை வச்சு, நல்ல துணியோ இல்லை இது மாதிரி அடுப்பு துடைக்கிறதுக்குன்னு வச்சுருக்கிற அந்த துணியை வச்சோ தொடச்சிக்கலாம். எப்படி இருக்குதுன்ற பாருங்கள். கிளாஸ் டாப்பு கேஸ் ஸ்டவ்ன்றதுனால இன்னுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அடுப்பு ஓரத்துலேயே இருக்கிற எல்லாமே விட்டு போச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு மேலெல்லாம் வரக்கூடிய எறும்புகள் கூட இந்த பேஸ்ட்டோட வாசனைக்கு வரவே இல்லை. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த ஸ்ப்ரேவை வச்சு, இந்த லிக்விடை வச்சு நான் gasstove பின்னாடி இருக்கிற டைல்ஸையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நல்லாவே இருந்துச்சு. சாதாரண ஒரு பேஸ்ட்டை வச்சு நம்ம டைல்ஸையும் கேஸ் ஸ்டவ்வையும் நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த லிக்விடு ஊற்றி தொடச்ச பிறகு gasstove மேலே, அதாவது இந்த கவுண்டர் டாப் மேலெலாம் வரக்கூடிய எறும்புகள் கூட மேலே ஏறவே இல்லை. அந்த அளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வெய்ய நாளுக்கு எந்த இடத்துல எறும்பு வரும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இதை ஊற்றி தொடச்ச பிறகு என்னோடய gasstove கீழேயும் gasstove பக்கத்துலலாம் கூட எறும்புகளும் கரப்பான்பூச்சி, குட்டி கரப்பான்பூச்சி எதுவுமே வரல. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக க்ளீன் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. gasstove மேலே பேஸ்ட்டு போட்டது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கிச்சன் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக மாறிடுச்சு. இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.